வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. என்ன இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றாலே ஒவ்வொரு வெள்ளியும் கூடுதலாக வந்து நிறைய மரக்கறிகள் நிறைய சமையல்கள் தான்.
ம் ம் இன்றைக்கு வந்து பிலாக்கொட்டையும் முருக்கங்காயும் தான் நாங்கள் ஒரு மெயினான கறி வைக்க போகிறோம்.
இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம்? பிரதானமான கறி.
அதோட வந்து கேரட் வந்து நாங்கள் வரதான் செய்ய போகிறோம். அதோட கீரை இருக்குது, கத்தரிக்காய் இருக்குது, பருப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து பொரியல் செய்ய போகிறோம். பிலாக்கொட்டையும் பொரிக்கவும் போகிறோம். என்னென்னா நெடுகாலும் நாங்கள் பிலாப்பழம் வெட்டி சாப்பிட்டு சாப்பிட்டு பிலாக்கொட்டை வந்து சேர்ந்து கொண்டு இருக்குது.
பிலாக்கொட்டை பொரியல் நல்லா இருக்கும்.
அப்போ பிலாக்கொட்டையும் கறி வைப்போம் இன்றைக்கு. முருங்கங்காயும் பிலாக்கொட்டையும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கறி.
உண்மையாக தானே.
அப்போ வந்து நல்ல முருங்கங்காய் வாங்கிட்டு அதோட வந்து பிலாக்கொட்டையும் போட்டு நல்ல ஒரு கறி வைப்போம். இங்கே தக்காளி பழம் அன்றைக்கு சைவம் பண்ணபடியாக எல்லாம் சைவ பாத்திரங்கள்.
பாவிக்காமல் வச்சுருந்த சட்டி வானையெல்லாம் இங்கே வந்துருக்குது பாருங்கள். புதுசு புதுசாக வழியால் நிறைய வந்திருக்குது இன்றைக்கு.
மண் சட்டிகளை விட இன்றைக்கு வந்து சில்வர் பாத்திரங்கள்லாம் கூடுதலாக பாவிப்போம்.
கூடுதலாக இருக்கும்.
தொடர்ச்சியாக அப்படியே சமையலை பார்ப்போம் என்ன. அதோட வந்து அரிசியெல்லாம் போட்டாச்சு, சோறு அவிஞ்சு கொண்டு இருக்குது.
ஓ
நாங்கள் இனி கடை ரெண்டு கறியெல்லாம் வெட்டி மிளகறியில் வெட்டி சமைக்க தொடங்குவோம்.
அதோட வந்து மழை குணம் உண்டு.
நல்லா குணம்
நேற்றெல்லாம் முத்தையங்கட்டெல்லாம் சரியான மழை.
கட்டாயம்
இன்றைக்கு நாங்கள் போக வழிக்கிட்டு நாங்கள் சில நேரம் வந்து பின்னேரம் வழி போவோம். இல்லாட்டி நாளைக்கு விடிய உலனக்க போவோம்.
கட்டாயம் போக வேணும்.
ஏனென்றால் அங்கே 2-3 சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது.
சின்ன சின்ன என்ன பெரிய சிக்கலே இருக்குது. நாளைக்கு போயிட்டு கூடுதலாக அது காணொலியில் போட வைக்க பார்த்துக்கொள்ளலாம்.
அந்த காணொலியில் போடுவோம். ஏனென்றால் சூறாவளி ஒன்று அடித்து போட்டது பயங்கரமாக. அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
தொடர்ந்து காலை பார்ப்போமோ.
என்ன
பார்த்தீங்கன்னா இவ்வளோ மிளகறியும் வச்சோன்னா நான் தனியாக சமைக்க இல்லை. அங்கே எல்லாம் எல்லாம் ஆயத்தப்படுத்தினா அம்மா தான் சமைக்க போகிறா. இப்படியே நாங்கள்
அங்காட பாருங்க, எல்லாம் அடுப்புல வச்சிருக்குது ஒரு பானைகள் சட்டிகள் எல்லாம்.
ஓ இப்போ வந்து கீரை இதெல்லாம் கொஞ்சம் வேகமாக சமைச்சிடக்கூடிய கறி எல்லாம். இப்போ கீரை பருப்பு எல்லாமே நாங்கள் வேகமாக சமைச்சிடலாம். இதெல்லாம் துப்புரவாக்கி எடுப்போம். முதல் வளமையாக கடை வீட்டு இருக்கிற கீரையை நாங்கள் பிடுங்கி சமைக்கிறது. இன்றைக்கு வந்து கடையில் இந்த முளைக்கீரை வாங்கினாங்க.
கோழி கூப்பிடுது.
அதோட இந்த மழைக்கு நூதிரியாக கடும் வெயிலாக இருக்குது.
சரியான வெக்க, சரியான வெக்க பாருங்க.
ஓகே
இவ்வளவு மரங்கள் உண்டு இஞ்சி பாருங்க, இவ்வளவு மரங்கள் நிற்குது நெஞ்ச. ஆனால் இவ்வளவு மரம் நின்று பயங்கர வெக்கையாக இருக்குது.
இருக்குது. அந்த மழை வேற போகுது. அதுக்காக
பழைய காலத்து ஆக்களுக்கு தெரியும்.
அப்பா வந்து
முருக்கங்காயம் பைத்தங்காயம் போட்டு முருங்கங்காயம்.
பிலாக்கோட்டை
மாமா தான் இப்போ பிலாக்கோட்டையெல்லாம் இஞ்சி பாருங்க, அவ்வளோ உட்டிச்சு கழுவி எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறார்.
இந்த மேல் தோல் உரிக்க தேவையில்லையாப்பா?
இல்லை இல்லை இல்லை, அது வேலை
தேவையில்லை என்ன. ஆனால் தண்ணிக்கு சில சுரண்டுற தண்ணிக்கு ஒன்று அப்படி கொஞ்சம் நேரம் ஊற விட்டா சுரண்டுறது சுகம்.
அது சில பேர் சுரண்டு வேணாம்.
ஆனால் அதில் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் போட்டு வைக்கலாம் அதோட தோலோட.
இல்லை, அதெல்லாம் அந்த கழுவி முந்தி பழைய ஆக்களுக்கு தெரியும். பழைய பிளாக்கொட்டையும் பைத்தங்காயம், இல்லாட்டி பிளாக்கட்டையும் முருக்கங்காயம்.
பிலாக்கொட்டை பருப்பு கொல்ல கறிவேப்பிலை பருப்பு பிலாக்கொட்டை இல்லை கொஞ்சம் பொரிப்போம்.
எனக்கு பிலாக்கோட்டை பொரியெல்லாம் இருப்போம் எல்லாத்தையும் விட.
அதுவும் வருது சிறப்பு.
பருப்பு தான்.
நாங்கள் முந்தி தெரியும் தானே, இதை அவிச்சு போட்டு பொக்கெட்டுக்குள்ளே போட்டு கொண்டு தெரிகிறது சாப்பிட்டு சாப்பிட்டு பிலாக்கொட்டையை.
அதோட பொரியலுக்கு நல்ல மெல்லிசா மெல்லிசா தான் மட்டும் வேணும்.
மற்ற பிலாக்கோட்டை கொஞ்சம் வாய்வு கூட.
வாய்வு கூடயோ. இப்போ நாங்கள் முருங்கங்காய் கறிக்கு வந்து உள்ளி மிளகாய் எல்லாம் முடிச்சு போடுவோம் தான். பிலாக்கொட்டை முருங்கங்காய் கேட்க வந்து அதுக்குள்ளே வந்து உள்ளி மிளகாய் எல்லாம் முடிச்சு போடுறோம். அப்படியே பிரச்சனை இல்லை.
உங்காலே அப்படியே மாமியும் சமையலுக்கு வந்துட்டா.
வந்துட்டு என்னம்மா சோறு அமைஞ்சிட்டுதா? சோறு இப்போ தேங்காய் திரும்பினா சரி. நான் கடாடண்டு இதில் எல்லாம் வெட்டி வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி அதோட உள்ளி மிளகாய் எல்லாம் இடித்து வச்சிடுவேன். பிறகு கடாடன்னு ரெண்டு அடுப்பில் வச்சு இறக்குவோம்.
இந்தியாவில் வந்து பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் கழிச்சு விட்றோம். உண்மையாக இந்த இவ்விடம் வரையும் இதை எடுக்கலாம். இங்கே இவ்விடம் இந்த இது இந்த இவ்வளவும் இதெல்லாம் எடுக்கலாம்.
இஞ்சி தண்டனா அப்படி முறியும் உண்மையிலேயே.
இங்கே பாருங்க எப்படி முறியுதான் இங்கே. இதெல்லாம் பிஞ்சு தண்டு இங்கே.
பெரிய புடியன்றபடியே நான் கொஞ்சமாக அதில் கூடவாகவே தண்டுகள் கழிச்சிட்டேன்.
<laughs>
ஆனால் இதில் கூடுதலாக நேர்ச்சத்து இருக்கிறேன்னு சொல்கிறேன். இந்த தண்டு போடைக்க வந்து கட்டாயம் கீரை கொடுக்க வேணும்.
ஓ, மற்ற சின்ன பிள்ளைகளுக்கு கட்டாயம் கீரை கொடுக்கணும்.
இரும்பு சத்தோட வந்து அந்த நேர்ச்சத்து சேரும்.
கீரை மசிச்சு போட்டு கொடுக்கணும்.
தேசி புளி விட்டு கொடுக்க வேணும்.
ம்.
கீரை வந்து உடைச்செடுத்தாச்சு. இனி நாங்கள் கழுவி போட்டு வெட்டுவோம். அடுத்தது வெங்காயம் பச்சை மிளகாயை நாங்கள் உரிச்செடுப்போம்.
பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு பொறுமை மாமா அடுத்தது கொண்டு வர.
இது மெல்லிசா வெட்டி இருக்குது பொரியல் கண்டபடியாக நல்லா மெல்லிசா வந்து.
அது தேங்காயால் குத்துறது, இது கத்தியால்.
ம்.
இது வந்து தேங்காயால் நெரிச்சு உடைச்சிருக்கிறேன். இது வந்து கத்தியால் மெல்லிசா வெட்டிருக்கு. வேலை தான் அப்பாக்கு இன்றைக்கு. என்னடா அவர் தான் மினக்கட்டு அந்த பிளாக்கொட்டையில் உடைச்சி அந்த கீரையிலெல்லாம் கூடுதலாக அவர் தான் மினக்கடுறது.
என்ன பொறுமையாக செய்யக்கூடிய வேலை செய்வார் என்ன அப்படித்தானே?
ஓ, பிளாக்கொட்டையெல்லாம் நாங்கள் அநியாயமாக்கி போடுவோம்னா ஒரு இடமா வந்து எல்லாம் குவிச்சு காய வச்சு போட்டு குவிச்சு வச்சிருக்கிறேன்.
ம். மற்ற பிலாக்கொட்டை வந்து உடனே பழுதாகாது, வச்சு வச்சு சமைக்கலாம்.
வச்சு சமைக்கலாம். மற்றதாண்டே கொஞ்சம் அவிச்சு போட்டும் சாப்பிட்றது பிளாக்கொட்டை.
வச்சு போட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கு.
துவைக்கிச்சாலும் இன்னும் நல்லா இருக்கு.
ம்.
சீனி தேங்காய் போட்டு துவைச்சி சாப்பிட்றது
இங்கால வெங்காயம் பட்டுப்படுது, அங்கால தேங்காய் திருவப்படுது. அதை விட மாமா அதுக்குள்ளே மரவள்ளி கிழங்கு சுடுறார்.
போட்டு
ரெண்டு மரவள்ளி கிழங்கு தான் கிடந்தாண்டு சுடுறார். சுட்டு சாப்பிட நல்லா இருக்கும் மரவள்ளி கிழங்கு.
நல்லா இருக்கும்.
சுட்டு சாப்பிடக்க வித்தியாசமான ஒரு வாசம் வரும்.
வாசம் வரும்.
ம்.
மேல் தோல் கறி இருக்கும். ஆனால் உள்ளுக்கு வந்த கிழங்கு வந்து நல்ல அவிஞ்சிருக்கும்.
உள்ளுக்கு அப்படி இங்கால மரவள்ளி கிழங்கு சுட்டு ஆற வச்சு எடுத்தாச்சு.
தாங்க நான் உடைச்சி தரேன். முருக்கங்காயம் பட்டி எடுத்தாச்சு. கரெக்டாங்க வந்து எல்லாம் உடைஞ்சி எடுத்தாச்சு.
ம். கத்தி தரட்டும். இது பிச்சு போட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்,
ஓ மேன கொஞ்சம்
வெட்டுறதை விட.
சுடுறான.
ஆற நேரம் சொல்லும்.
ஓ,
மணலில் பார்த்துட்டு நெருப்பை போட்டலாம்.
மணலை கதாட்டம் நிரப்பு போட்டுன்னு சொல்லலாம், ஆனால் நேரம் சொல்லும்.
இந்த மணலுக்கு போட்டுட்டு சுடுறதோ.
என்ன மணலுக்க போட்டு சுடக்க எல்லா பக்கத்தாலையும் ஒரே அளவான சூடுள்ளுக்க போகும்.
ஒரு பக்கம் நல்லா முறுகிட்டுது அப்படி.
அதுதான்
கறி விரலுது. இது எப்படியே சாப்பிடுங்க.
அவிச்சு சாப்பிட்டாலும் பொரிச்சு சாப்பிட்டாலும் எல்லாத்தையும் விட ஒரு வித்தியாசமான சுவை தான் சுட்டு சாப்பிட்றது.
நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல இந்த வாசம் நல்லா இருக்குது.
வாசம் கூட வரும்.
வியாபாரம் அப்படிதான் சுற்றி சாப்பிடலாம்.
மாமா சொல்கிற பிலாக்கொட்டையும் சுட்டு சாப்பிட நல்லா இருக்குமா? நான் உண்மையாக சுட்டு சாப்பிடல ஒரு நாள்.
நானும் சாப்பிட்றேன். சுட்டு சாப்பிடாத பிலா கொட்டை.
ஓ பிள்ளைகிட்ட அடுப்பு தான் போட்டு
கறி போடாத பிலா கொட்டை.
அதுதான் வடுக்கணும்.
அப்போ நான் நினைக்கிறேன் தணலில் அப்படியே போட்டு
மணலில் போட்டு டக்குன்னு
ம்
வறுக்கிறது தெரியும், ஆனால் சுடுறது எனக்கு தெரியும்.
வறுக்கிறது அவிக்கிறது.
இந்தாங்க, இது தோல் இல்லாமல் இருக்குந்தாங்க.
காணும்.
ஆமாம், அப்படி செய்ய என்ன கழுவி போவோம் கூட.
ம்
என்ன தோலோட இந்தாங்க, இதில் பேர் இருந்தாங்க. ம் இங்கால இந்த ஆக கறியின பக்கம்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குந்தாங்க. இது நல்லா இருக்கும். அந்த கஜி பருப்பு என்ன செய்வோம், கஜி கொட்டையை வந்து சுட்டு போட்டு பருப்படுத்து சாப்பிடுவோம், அப்படி தான் இருக்கும்.
ம்
சட்டி வந்து சூடாயிட்டு நாங்கள் முருங்கங்காய் பிலாக்கொட்டை கறி வைப்போம். முதல் கொஞ்சமாக கடுகு போடுவோம். அதோட வந்து பெருஞ்சீரகம். முருங்கங்காய் கறிக்கு வந்து வெந்தயம் கூட போடலாம். வெந்தயம் கூட போடக்க வந்து நல்லா இருக்கும், வாசமாகவும் இருக்கும்.
இல்லை கேட்க வீட்டில் படுத்துட்டானே.
அதோட வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நாங்கள் வெட்டி வச்சுட்டோமே. என்ன கருவேப்பமில்லை கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமில்லையும் போடுவோம்.
ம்
நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கிட்டது. இப்போ வந்து உடைச்சி கழுவி வச்சிருக்கிற பிலாக்கொட்டையை சேர்ப்போம். ஒரு பிலாக்கொட்டை விழுந்துட்டு அப்பா கண்ட ரெண்டாக பேசுவேன் இருப்பேன். இந்த முதல் இப்படியே கலந்து விடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, வெட்டி வச்சிருக்கிற முருக்கங்காயம் இதோட சேர்க்க போகிறோம். முருங்கங்காயம் பிலாக்கொட்டையும் அப்படியே எண்ணெய்க்கு பதம் கட்டுக்கும் எங்களுக்கு.
அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இந்த கலவோட சட்டி காணாதோ?
அது காணும், அவிஞ்சு வேற சரியாக இருக்கு. மற்றது இது வந்து நல்ல பெரிய தண்ணி குழம்பா வைக்கிறீங்களா?
ம்.
சும்மா அப்படியே முருக்கங்காயம் அப்படியே இந்த குழம்பு பிரண்டு போயிருக்க வேணும். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முருக்கங்காய் கறிக்கு தேவையான அளவு உப்பை சேர்ப்போம். அப்படியே கலந்து விட்டுட்டு மூடி விட்டா சரி. உங்களுக்கு முருக்கங்காயும் பிலாக்கொட்டையும் வதங்கி வரட்டுக்கு.
அப்படி அங்கால கீரை கடையில் நடக்குதா?
ம். அப்படியே வதங்கட்டுக்கு நல்லா. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா சத்தமாக தான் இருக்கு. என்ன?
ம். வதங்கி வத்தி கொண்டு
நல்லா வதங்கிட்டு முருங்கங்காயெல்லாம் வந்து ஆக இப்போ நாங்கள் மசிச்சா அப்படியே கரைஞ்சொண்டு போயிடும்.
ம்.
நல்லா வதங்கிட்டது. இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இது வந்து உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க நீங்கள். அதோட வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து பிரிச்செடுக்கையில் எல்லா பாலும் நாங்கள் சேர்த்தே விட்டுக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். ஒரு கொதி வர விட்டு நாங்கள் பழப்புளி சேர்ப்போம். இப்போ மூடி விடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிலாக்கொட்டை இன்னொரு அடுப்பு மூடி நாங்கள் பிலாக்கொட்டை அப்பளம் எல்லாத்தையும் பொரிப்போம். மண்டு பொரிக்க வலிக்கிட்டோம். பிலாக்கொட்டை ஓரளவுக்கு பொரிஞ்சிட்டது ஒரு தரம் போட்டது. அதனால் முருக்கங்காய் அப்படியே வத்தி கொண்டிருக்கு. முருக்கங்காய்க்கு வந்து புளியும் விட்டாச்சு. அதோட வந்து உள்ளி மிளகாயெல்லாம் போட்டாச்சு. என்ன நடந்தது நீங்கள் இல்லை?
நான் மகளை பள்ளிக்கூடம் ஏற்ற போக டக்காண்டு இங்கே எல்லாம் முடிச்சு.
ஆனால் பிலாக்கொட்டை பொரியலுக்கு வந்து எண்ணெய் வந்து கூடுதலாக இழுக்காது.
இழுக்காதோ? மேலால மட்டும்தான் பொரியும்.
ஓ.
உள்ளுக்கு அவியும்.
அவியும். ஆனால் அந்த நல்ல மொறுமொறுப்பாக இருக்கு.
ம். இப்போ இன்னும் எத்தனை வரை கிடக்குது வைக்கிறதுக்கு?
இனி அம்மாங்க கத்தரிக்காய் கறி வைப்பா. நான் இங்கெல்லாம் வர செய்தா சரி, கரெக்ட் வர செய்தா சரி. முருங்கங்காயை பார்த்து இறக்குவோம் என்ன.
ஓ.
எப்படி இருக்கு?
ஓ.
அப்படியே எல்லாம் வத்தி கொண்டு வந்துட்டு என்ன?
ம்.
எப்படி இருக்குன்னு வரும்.
முருங்கக்காய் குழம்பு சாப்பிட்டா அடுத்த நாள் கை வாசம் அடிக்கும்.
வாசம் அடிக்கும். அந்த வெந்தயம் எல்லாம் போட்டு வைக்க முருக்கங்காய் குழம்பு ஒரு தனி வாசமானதுதான்.
ம். ஓ. மற்ற அடுத்த நாள் விடிய சட்டி பிரட்டவும் நல்லா இருக்கும்.
அதுவும் புட்டுக்கு அப்படி இருக்கும்.
சட்டி பிரட்டம் நல்லா இருக்கு.
இப்படி இறாக்கு பண்ணாங்க. அது இப்போ மத்தியானம் முடிஞ்சிடும்.
ம்.
அங்கே வந்து பிலாக்கொட்டை பிரிஞ்சோன்றிருக்கு. நாங்கள் இதில் வந்து இப்போ கேரட் வேற செய்ய போகிறோம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம், கடுகு போடுவோம், அதோட வந்து பெருஞ்சீரகமும், அதில் வந்து வெங்காயம், கடுகு சரியாக வெடிச்சு பறக்குது என்ன, வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து கருவேப்பிலை இப்படியே நல்லா கலந்து விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் ஸ்க்ரேப்பரில் உறைஞ்சி வச்சிருக்கிற கேரட்டை இதோட சேர்ப்போம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். ரெண்டு மூணு அடுப்பு பக்கத்து பக்கத்தில் மூட்டினபடியா எல்லாம் புகை.
ம்.
பிலாக்கொட்டை பொரிச்சாச்சு. அதோட வந்து வாழைக்காய் வந்து பொரியுது.
பிலாக்கொட்டையை பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டு முடிச்சிருவோம் போல இருக்குண்ணா.
நீங்கள் ஏன் சாப்பிட்றீங்க? இப்போ இப்படியே மூடி விடுவோம். நாங்கள் கேரட் போட்டு நாங்கள் பார்ப்போம். அப்படியே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நாங்கள் தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். இதையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்க்க தேவை கேரட் வரைக்கும்.
ம்.
பெரும்பாலும் நாங்கள் இப்போ கோவா வர அதுகளுக்கெல்லாம் வந்து கட்டாயம் வந்து என்ன செய்வோம், மஞ்சள் தூள் சேர்ப்போம். இப்படியே தணல்லையே கொஞ்சம் நேரம் வறுபடட்டுக்கு மூட தேவையில்லைனே. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கேரட் வர வந்து ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் இறக்குவோம்.
சமையல் எல்லாம் கறியல் எல்லாத்தையும் வச்சு முடிஞ்சுது. இப்போ கடைசியாக நாங்கள் ரசம் வச்சிருக்கிறோம். கொதிக்கட்டுக்கு ரசம். அதோட வந்து முடக்கத்தானியில் வந்து கழுவி வச்சிருக்கிறோம் கொதிக்க விட்டு போடுறதுக்காக.
ரசம் வச்சாலே முடக்கத்தான் இல்லை, இல்லாட்டி அது ரசம் இல்லை.
இதுக்கு வந்து எல்லாமே இடித்து போட்டிருக்கு. நாங்கள் பெரும்பாலும் ரசம் வீடியோ எல்லாம் போட்டிருக்கிறோம் என்ன, அதனால் வந்து அதில் இடித்தது போட்டதெல்லாம் காட்ட இல்லை.
ம்.
இப்படி ஒருக்கா கொதிக்கட்டுக்கு
அதான் இந்த முடக்கத்தான் இலை வந்து கூடுதலாக வாயு பிரச்சனை, குத்துளை உடம்புகள் நோ அப்படியான இதுகளுக்கு தான் இது போடுறது.
எல்லாத்துக்குமே நல்லது. கொதிக்கட்டு. ரசம் நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் இந்த பருவத்தில் வந்து முடக்கத்தான போடுவோம். கன நேரம் ரசம் கொதிக்க வேணுமென்று இல்லை, ஒருக்கா ரெண்டு நேரம் கொதிச்சாலே காணும் எங்களுக்கு.
ம்.
இப்படியே நீங்கள் இறக்க சரி எங்களுக்கு. நாங்கள் வந்து சமையல் முடிஞ்சாச்சு.
இனி சாப்பாடு தான்.
குத்தரிசி சோறு, அதோட ரசம், சுட சுட ரசம் விட்டு குடிக்கிறனாலும் சரி, சிரட்டையில் விட்டு குடித்தாலும் சரி. அதோட பார்த்திங்கன்னா கத்தரிக்காயும் தக்காளி பழமும் போட்டு ஒரு குழம்பு. பொரிக்க இல்லை, இது வந்து அப்படியே வதக்கி நல்லா பிரட்டல் குழம்பாக வச்சுருக்கு. இங்கால கீரை அடைஞ்சிருக்கு. அங்கால வந்து பிலாக்கொட்டை, அப்பளம், மிளகாய், வாழைக்காய் எல்லாம் பொரியல். இங்கால வந்து கேரட் வர செய்திருக்குது. இங்கால பார்த்திங்கன்னா முருங்கங்காயும் பிலாக்கொட்டையும் அப்படியே பிரட்டல் குழம்பாக செய்திருக்கு. பார்த்தீங்களா, நான் சொன்னேன் அப்படியே தொட்டு கொண்டு தான் சாப்பிட வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து பருப்பு இனி நாங்கள் சாப்பிடுவோம்.
இன்றைக்கு வந்து தயிர் இல்லையா?
தயிர் இல்லை, அதோட ஊறுகாயும் இல்லை.
ம். சாப்பிடுவோம் என்ன.
ம்
சாப்பாடு பரிமாறல் நடக்குது.
ம் பிலாக்கொட்டையெல்லாம் ஒளிஞ்சிருக்கு.
அடிக்குள்ளே போட்டு தான் பிரச்சனை.
ம் ரைட், வருது பிலாக்கொட்டை. கத்தரிக்காய், கீரை, அதில் வந்து வர இதில் வந்து அப்பளம், வாழைக்காய் பொரியல், அதோட வந்து மிளகாய் பொரியல், முக்கியமானது பிலாக்கொட்டை பொரியல் என்ன.
ம்.
ஓ சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? வேணுமே பிலாக்கொட்டை சாப்பிடுவோம். ம். ரசம் வந்து இதுக்கு விட்டு தான் சாப்பிட போகிறோம் நாங்கள். அப்படி விட்டுட்டு அப்படி.
இப்போ சாப்பிடுவோம் மேலே.
ஓ
ஓ ம்.
பசி வயிற்றா பிடுங்குது.
நான் பிளாக்கொட்டையோட ஒருக்கா சாப்பிட்டு பார்க்கணும்.
அதுதான் எனக்கும் ஆசை. ஏனென்றால் இந்த முறை பிலாக்கொட்டை நான் இப்போ தான் சாப்பிட்றேன் இந்த சீசனுக்கு.
அதை விட தம்பி நீங்கள் இந்த முருக்கங்காயும் பிளாக்கட்டையும் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க.
அந்த மாதிரி இருக்குது. பிலாக்கொட்டைக்கும் முருக்கங்காய்க்கும் ஒரு நல்ல ஒரு இதுன்றா.
ஒற்றுமை.
அது பைத்தங்காயும் இருக்கு.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு முருக்கங்காய் அடிக்காது.
முருக்கங்காய் ஒரு அதுதானே
ஆனால் வாசமாக இருக்குல்ல.
நல்ல வாசம்.
ஒரு சீசன் பைத்தங்காய் அந்த நேரம் இருக்கும்.
ம்.
ம். நல்ல ஒரு சாப்பாடு உண்மையிலேயே. இந்த மற்ற கறியெல்லாம் பழமையாக சாப்பிட்ற மாதிரி இந்த பிலாக்கொட்டை முருக்கங்காயம் தான் இருந்துட்டு சாப்பிட்ற மாதிரி.
ம்.
ம்.
நீ கறி மாற்றங்கள் தானே கூடுதலா.
ம்.
கேரட் வரைய சாப்பிட்டு பாருங்க. கனநாள் கேரட் வரை செய்ய.
அங்கால 3 பேர் சத்தத்தை காண இல்லை.
ம்.
அப்படி இல்லை வெயிட்டிங்கில் இருக்கு. நாங்கள்
சாப்பிட கதைக்க கூடாதா?
நாங்கள் சாப்பிட்டு விட்டால் தான் அடுத்த பந்தி வருமே.
அதான் அதான் உண்மையிலேயே 4-5 பேர்
அங்கே வெயிட்டிங்கில் இருக்கு. நம்ம அதான் ம்
சாப்பிட இருக்கு.
கோயில் அன்னதான மடத்துல மாதிரி.
அந்த மாதிரி அங்கே எல்லாம் இலையெல்லாம் வெட்டி ரெடியாக நிற்கணும்.
ம்.
என்ன மாதிரி என்ன சொல்லுது சாப்பாடு?
கதையே வருகுது.
எனக்கு நல்ல திருப்தியாக இருக்குது.
ம்.
என்னத்தை இந்த மச்சங்கள் அதில் சாப்பிட்டாலும் இப்படி வந்த மரக்கறியை அடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது மட்டும் சுவர். என்ன?
மற்றது இந்த இது புழுங்கலரிசி இதுக்கு
ஓ.
மரக்கறி சாப்பாட்டுக்கு நல்லது.
எங்களுக்கு மரக்கறி சாப்பாடுக்கு நல்லா இருக்கும்.
அதோட அந்த ரசம் விட்டு குடிக்கவே புழுங்கல் அரிசி சோத்துக்கா விட்டு குடிச்சு
ஓ
ம்.
இந்த மற்ற சாப்பாடுகளுக்கு இப்போ வயல் அது ரெண்டு வேணாம் இது ரெண்டு வேணாம்.
பாருங்க, நல்லா இருக்கும்.
எங்களுக்கு இங்கே புத்து அரிசி ஒரு பாரம்பரியமான அரிசி
ம்.
ம்.
இங்கே உற்பத்தி தானே முருங்கங்காய் இது வந்து இந்த இது முழுக்க
ஓ.
அதான்.
உண்மையிலேயே பார்த்தீங்களா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து ஒரு அருமையான ஒரு சாப்பாடு. அதோட வந்து முருக்கங்காயும் பிலாக்கொட்டையும் சொல்லி வேலை இல்லை.
ம். சொல்லி வேலையில்.
இவ்வளவு கறியாக மட்டும் நல்ல சுவையாக இருக்கிறது அதுதான்.
அதான்.
அதை வந்து சமைக்க சொல்லி கூடுதலாக ஆசைப்பட்டது மாமா தான்.
ஓ அதான்.
என்ன? ம்.
பிளாக்கொட்டையும் முருங்கங்காயும் போட்டு சமைங்க.
அதான்.
அதான் முருங்கங்காயை தான் கையில் வச்சு கொடுக்கும்.
ம். ரசம் இன்றைக்கு தயிரெல்லாம் நிப்பாட்டி இன்றைக்கு ரசத்தில் இறங்கியாச்சு.
ம்.
நல்ல ஒரு சாப்பாடு நல்லா இருக்குமே. வீடியோ முடிச்சிட்டு மிச்சத்தை சாப்பிடுவோம்.
ரசம் குடிக்கிறார்கள் விட்டு குடிக்கட்டுக்கு.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.